என் அன்பு குழந்தையே, இந்த முருகன் உன்னை தேடி இன்றைய தினத்தில் வந்ததன் முக்கியமான காரணம் உன் நாவிலிருந்து இன்றைய தினத்தில் நான் கேட்டாக வேண்டிய இந்த ஒரு மந்திரத்தை நீ சொல்லியே ஆக வேண்டும் என்று விரும்புகின்றேன். இதை இன்றைய தினத்தில் நீ சொன்னால் உன் கர்மாக்கள் அத்தனையும் அழிந்துவிடும், உன் கஷ்டங்கள் அத்தனையும் தீர்ந்துவிடும், உன் வாழ்வில் நல்ல ஆரோக்கியமும் நல்ல செழிப்பும் சகல சௌபாகியமும் உனக்கு கிடைத்திட வழியும் செய்திடுவேன். இப்பொழுது இந்த பதிவை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் சற்று முழுமையாக கேட்கும் பட்சத்தில் என்னுடைய அருளும் முழுமையாக கிடைத்தே தீரும். அனைவராலும் இந்த பதிவை எளிதில் கேட்டுவிட உள் நுழைந்துவிட முடியாது. மீறி நீ கேட்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய நன்மைகளை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. என் அன்பு குழந்தையே, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே என்று நீ என்னுடைய வேல்மாறலை ஒரு முறை உன் மனதிற்குள் நன்றாக உள்வாங்கிக் கொண்டு இதை இன்றைய தினத்தில் நீ சொல்லிக்கொண்டே இருப்பாயேயானால் உன் வாழ்நாள் முழுக்க நீ மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டே இருப்பாய். இன்றைய தினத்தில் நீ சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரம் என்னை முழுமையாக மகிழ்விக்கும். உன் நாவால் இதை சொல்லி சொல்லி உன் கர்மாக்களை எல்லாம் நீ கழித்து கொள்ளப் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, விடுகின்ற பொழுது இன்றைய தினம் உனக்காகவே விடிந்திருக்கின்றது. என்னுடைய அருளை நீ பெறுவதற்கான முழு வாய்ப்பை, அற்புத வாய்ப்பை நீ பெறக்கூடிய தினம் இன்று. எத்தனையோ கஷ்டங்களை இதனால் வரை நீ சந்தித்து விட்டாய். அத்தனை கஷ்டங்களிலிருந்து முழுமையாக நீ விடுபடக்கூடிய நாள் இன்று. அவ்வளவு அற்புதமான நாளில் இந்த கந்தனுடைய அலங்காரத்தை கண் குளிரப்பார். என்னுடைய பார்வை உன் மீது படுவதை சற்று உற்றுப்பார். என்னுடைய அருள் உனக்கு முழுமையாக கிடைப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். என்னுடைய வேல் உன் கஷ்டங்களை எல்லாம் வேரோடு அழித்து விடும். நல்லனவையெல்லாம் உன் வாழ்க்கையில் இனி நிரம்பி வழியும். என்னை நம்பிய உனக்கு உன் சோதனை காலத்தையெல்லாம் முடித்து வைத்து நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உன்னிடம் மிக அருமையாகவே உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் நான் இத்தனை நாளுமாக ஆசைப்பட்டு கொண்டிருந்தேன். அதற்கான நேரம் இப்பொழுது அழகாகவே வந்து நிரம்பி இருக்கின்றது. இக்கட்டான சூழ்நிலைகளில் எல்லாம் இந்த கந்தனை நீ எத்தனை முறை நினைத்திருக்கின்றாய், அத்தனை முறையும் நான் உன்னை அக்கணம் வந்து காப்பாற்றியும் இருக்கின்றேன். அப்பா, கஷ்டம் தீரவில்லையே, என் பிரச்சனை முடியவில்லையே என்று மனமுருகி நீ என் முன் கரம் நீட்டி நிற்கும் பொழுது அந்த கஷ்டங்களையெல்லாம் நான் போக்கியும் இருக்கின்றேன். ஆனந்தமாக உன்னுடைய வாழ்க்கை நிலையை நான் மாற்ற வந்துவிட்டேன் என் குழந்தையே. எந்த ஒரு அவஸ்தையும் இனி உனக்கு இல்லை, உன் வாழ்க்கையில் இல்லை. ஓம் என்ற மந்திரம் உன்னுடைய மனதில் எப்பொழுதும் இருக்கட்டும். ஓம் முருகா போற்றி என்று உன்னுடைய நாவானது என்னுடைய நாமத்தை சொல்லட்டும்.
என் அன்பு குழந்தையே, என்னை நீ அழைத்தால் நான் உன் அருகே வந்து நிற்பேன். நீ செய்த தவறுகள் எல்லாவற்றையும் நான் மன்னித்து விட்டேன். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளை எல்லாம் என்றோ நான் அழித்து விட்டேன். குற்ற உணர்ச்சியோடே உன்னுடைய செயல்கள் எதையும் நீ செய்ய வேண்டாம். குற்ற உணர்ச்சியை எல்லாம் விட்டுவிட்டு தைரியமாக உன்னுடைய செயல்களை நீ செய். உன் பாவங்கள் எல்லாம் அழிந்து விட்டது. நீ யோசித்து வைத்திருக்கின்றாய் பார்த்தாயா சில நிகழ்வுகள், அது எல்லாம் நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய் அல்லவா? அந்த ஆசைகளையெல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். நீ யோசித்ததற்கும் அப்பாற்பட்ட சந்தோஷத்தை எல்லாம் நான் உன் வாழ்வில் அள்ளி கொண்டு வந்து சேர்ப்பேன் என் குழந்தையே. புதிய புதிய வாய்ப்புகள் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்க இந்த கந்தன் நான் உதவிடுவேன். மனதிற்குள் எவ்வளவு குழப்பங்களை வைத்துக் கொண்டிருக்கின்றாய். அந்த குழப்பங்கள் இன்னும் தீரவில்லையே கந்தா. எனக்கு ஒரு நல்ல முடிவை கொடு, நல்ல பதிலை கொடு, என் வாழ்விற்கு நிம்மதியை கொடு என்று கேட்கும் என் பக்தர்களுக்கு கேட்கக்கூடிய அத்தனை வரங்களையும் வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கின்றேன். எதற்காகவும் நீ பயப்படாதே. நடக்காமல் சென்று விடுமோ என்று எல்லாம் பயந்து கொண்டு இருக்காதே, குழம்பிக் கொண்டு இருக்காதே. உன் அம்மாவாக நான் இருக்கின்றேன், உன் அப்பாவாக நான் திகழ்கின்றேன், உன் தோழனாக நான் இருக்கின்றேன். உன் மனக்குறைகளை எல்லாம் ஒன்று விடாமல் என்னிடம் கொட்டி தீர்த்து விடு. அத்தனையையும் நான் நிறைகளாக மாற்றி உன் கரங்களில் கொடுத்து மகிழ்வேன். இது நாள் வரை நீ எவ்வளவோ தோல்விகளை சந்தித்திருக்கின்றாய். அந்த தோல்விகளுக்கு எல்லாம் நீ கைமாறாக இனி வெற்றியை பெருமளவு சந்திப்பாய். உடைந்து போன தருணங்கள் நிறைய இருக்கின்றது. இனி நீ சந்தோஷமாக வாழப்போகின்ற தருணங்களும் நிறைய இருக்கும் என் குழந்தையே. எப்பொழுதும் தனியாக இருக்கின்றேனே என்று எல்லாம் கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. நீ தனியால் கிடையாது. இந்த முருகன் எப்பொழுதும் உன்னுடன் இருக்கின்றேன். என்னுடைய 12 கரங்களும் உனக்கு உதவிட காத்திருக்கின்றது. என்னுடைய 18 விழிகளும் உனக்கு உதவிட காத்திருக்கின்றது. இந்த ஆறுமுகன் எல்லா நேரமும் அறுபடை வீடுகளில் இருந்து உன்னை நோக்கிக் கொண்டே இருக்கின்றேன். எந்த தோல்வியும் துன்பமும் தீமையும் உன்னை நெருங்காமல் பாதுகாப்பேன். உன்னுடைய முயற்சி ஒவ்வொன்றும் வெற்றி பெற நான் உதவுவேன். நீ தைரியமாக பேசு, தைரியமாக செயல்படு, துணிந்து இரு. யார் உன்னை கேவலமாக பார்த்தாலும், தாழ்த்தி தாழ்வாக எடை போட்டாலும், மட்டம் தட்டி பேசினாலும் அவர்கள் முன்னிலையில் நீ உயர்ந்து வாழக்கூடிய நிலைக்கு நான் உன்னை அமர்த்துவேன். மிக உயரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் அண்ணாந்து பார்த்து வியக்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய நிலைமையை நான் மாற்றி காண்பிப்பேன். இந்த கந்தன் உன்னை கைவிட்டு விட மாட்டேன்.
நீ தேடியது எல்லாம் உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும். இது நாள் வரை கிடைக்காமல் இருந்தது அல்லவா? விலகி சென்றது போல ஒரு மாயை தோன்றியது அல்லவா? அந்த மாயை எல்லாம் அழிந்து விட்டது. உண்மையிலேயே நிஜத்திலேயே நீ விரும்பியது எல்லாம், நீ தேடி சென்றது எல்லாம் உன் அருகில் வரும். மிக பெரிய வெற்றி உன் அருகில் வரும். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் குழந்தையே. உன் வேண்டுதலை எல்லாம் ஒன்று விடாமல் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். சிரித்த முகத்தோடு சந்தோஷமான உள்ளத்தோடு நீ என் முன் வந்து நிற்பாய். அப்பா முருகா நன்றி என்று உன் நாவார மனமாற எனக்கு நன்றியை சொல்லிவிட்டு செல்வாய் என் குழந்தையே. நீ தேடிய அனைத்தும் சர்வ நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரவே போகின்றது. இந்த பதிவு உனக்கானதாக அமைந்திருக்கின்றது. அதிர்ஷ்டசாலியாக நீ இருப்பதால் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். உன் கர்மாக்கள் அனைத்தும் இன்று இத்தினத்தில் கழிந்து போனதால் சுக்கிர திசை உன் வாழ்க்கையில் ஆரம்பிக்கும். நீ முகம் மலர்ந்து மன மகிழ்ச்சியோடு ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். அழகான நாட்களாக இனி வரும் நாட்கள் நீ எதிர்பார்த்ததை விட மேலாகவே நலம் நிறைந்ததாக இருக்கும். நீ கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்திய நாட்கள் எல்லாம் உனக்கு சந்தோஷத்தை இனி வரிசையாக கொடுக்கக்கூடிய நாட்களாக மாறிவிடும். என் அன்பு குழந்தையே, மனம் உடைந்து இந்த முருகனிடம் நீ கேட்ட விஷயங்கள் எல்லாம் நான் உனக்கு மனம் மகிழ்ந்து கொடுக்க தயாராகவே வந்து விட்டேன். நீ என்னிடம் கேட்ட விஷயங்களுக்கு எல்லாம் நல்ல நல்ல பலன்களை எல்லாம் இனி உன் வாழ்க்கை பாதையில் நான் உனக்கு கொடுத்தபடியே இருப்பேன். எவரையும் நீ எப்பொழுதும் காயப்படுத்தியது இல்லை. உன்னுடைய சிறப்பான ஒரு புனிதமான மனது உன் வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளையும் உன்னிடம் நிலையாக கொண்டு வந்து சேர்க்கும். போராட்ட காலங்கள் முடிந்து அந்த போராட்டத்தின் பலனை நீ பெறப்போகின்றாய். நல்லது நடக்கும்.